Hello students, welcome to Centum channel. இன்னைக்கு நம்ம சேனலில் eighth standard Tamil இயல் நான்கு திருக்கேதாரம் புக் பேக், அந்த லெசனோட புக் பேக் மார்க் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் சிக்ஸ்டி நைனில் சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one option ah, second one E, third one E. ஓகேங்களா? கொஷின் ஆன்சர் பாருங்கள். சிறுவினா, தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? அதுக்கு ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் சிக்ஸ்டி எயிட்டில் இருக்குது பாருங்கள். புல்லாங்குழலும் முழவும், புல்லாங்குழலும் முழவும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, திரு கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார்? இதே பேஜ் நம்பர் சிக்ஸ்டி எயிட்டில் இருக்குது பாருங்கள். அந்த பாடலின் பொருள் ஒரு பேரா இருக்குது பார்த்தீங்களா? அந்த பேரா அப்படியே ஃபுல்லாக அடிக்க பண்ணோடுலேருந்து இதாகும் இது வரைக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சேனலை கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலை கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.